ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலாவின் இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அமைய நல்வாழ்த்துக்கள். ஆண்டுதோறும் சித்திரை மாத முதல் நாளில் தமிழ் வருடப்பிறப்பானது தமிழர்களால அவரவர் வீடுகளில் வெகு விமர்சையா கொண்டாடப்பட்டுட்டு வருது. ஆங்கில புத்தாண்டை காட்டிலும் தமிழ் புத்தாண்டுக்கு மிகவும் விசேஷமான பலன்கள் வந்துட்டு இருக்கு.
இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு ஞாயிற்றுக்கிழமை பிறக்க இருக்கு.
அந்த நாளில் சித்திரை முதல் நாள் அன்னைக்கு புத்தாண்டை வரவேற்க நாம வீட்டில் எந்த முறையில் வந்து பூஜை வந்து செய்யணும், அது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டு முறை, அதிர்ஷ்டங்களை பெறுவதற்கு அந்த நாளில் வந்து சொல்ல வேண்டிய முக்கியமான மந்திரம், அதிசக்தி வாய்ந்த மந்திரம், அதனுடைய பலன்கள் அப்படின்னு பல ஆன்மீக தகவலை இந்த பதிவில் எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையாக வந்து பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வந்த தகவல்கள் முழுவதுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். சித்திரை மாதம் அப்படின்றது சூரிய பகவான் தன்னுடைய ஓராண்டு பயணத்தை நிறைவு பண்ணி மீண்டும் புதிய பயணத்தை துவங்கக்கூடிய நாள். இந்த நாள்ல தான் பிரம்மதேவர் உலக உயிர்களை படைக்க துவங்கியதா சொல்லப்படுது. சூரிய பகவான் மேச ராசியில துவங்கி மீனம் ராசி வரைக்கும் பனிரெண்டு ராசிகளிலும் தன்னுடைய பயணத்தை நிறைவு செய்வதை ஓராண்டு அப்படின்னு சொல்றோம். சித்திரை மாத பிறப்பு அப்படின்றது மங்களங்களோட பிறப்பா வந்து கருதப்படுது. அதனாலதான் இந்த நாளில பஞ்சாங்கம் படிக்கிற வழக்கம் வந்துட்டு இருக்கு. இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத முன்கூட்டியே வந்து கணித்து அதுக்கு ஏற்ப தங்களுடைய வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்வதும் பூஜை வழிபாடுகளை வந்து மேற்கொள்வதும் தமிழர்களுடன் பழங்காலமா வழக்கத்துல இருந்து வரக்கூடிய ஒரு பழக்கமாகவே வந்துட்டு இருக்கு. தமிழ் மாதத்துல முதல் மாதமான சித்திரை மாதத்தோட முதல் நாளை தான் நாம தமிழ் புத்தாண்டா கொண்டாடுறோம். தமிழ் புத்தாண்டு, தமிழ் வருட பிறப்பு, சித்திரை பிறப்பு, சித்திரை விஷு, சித்திரை கனி, சங்கராந்தி அப்படின்னு பல பெயர்களால தென்னிந்தியாவில் இந்த பண்டிகை வந்து கொண்டாடப்பட்டுட்டு வருது.
தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்ப வருது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குரோதி வருடத்தோட சித்திரை ஒன்னாம் தேதி பிறக்க இருக்கு.
சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை மேசராசியில இருந்து மறுபடியும் துவங்கக்கூடிய காலம் ஏப்ரல் பதினாலாம் தேதி.
சோபகிருது வருடம் முடிவடைந்து குரோதி வருடம் பிறக்குது.
இந்த நாளில் கனி காண்பது, அதாவது சித்திரை கனி காண்பது அப்படின்றது மிகவுமே வந்து சிறப்புக்குரியது.
தமிழர்களின் புத்தாண்டு பிறப்பா கொண்டாடப்படும் தமிழ் புத்தாண்டை பாரம்பரிய முறையில கொண்டாட நம்மளுடைய முன்னோர்கள் சில வழிமுறைகளை வகுத்து வச்சிருக்காங்க. இந்த தமிழ் புத்தாண்டு பூஜை எப்படி பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ் புத்தாண்டை வந்து கொண்டாடுறதுக்கு முதல் நாளே நம்ம அனைத்தையுமே தயார் செய்து வச்சிடணும். தமிழ் வருட பிறப்பு அப்படின்னாலே கனி காணுதல் அப்படின்ற சடங்கு சாஸ்திரம் வந்து பின்பற்றப்படும். ஆண்டோட முதல் நாள் கனிகளை கண்ணாடியில பார்த்ததுக்கு அப்புறம்தான் அன்ற நாளோட துவக்கம் வந்துட்டு இருக்கும். அப்படி இருந்தாதான் அந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியுடையும் வீட்டுல செல்வ செழிப்போடும் இருக்கும் அப்படின்றது நம்பிக்கை. புத்தாண்டோட பிறப்புல முதல் நாள், அதாவது புத்தாண்டு பிறக்கிறதுக்கு முதல் நாளே வீடு முழுவதும் துடைத்து சுத்தம் செய்து பூஜை அறையை அலங்காரம் செய்து வச்சுக்கணும். புத்தாண்டை வரவேற்கிறதுக்கு புத்தம் புதிய கண்ணாடியும் முக்கனிகளும் அறுசுவை உணவும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொன் ஆபரண நகைகளையும் தயாரா வந்து எடுத்து வச்சுக்கிறீங்க. புத்தம் புதிய கண்ணாடியை வாங்கி அதுக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு பூச்சூடி பூஜை அறையில கிழக்கு பார்த்து வச்சுக்கணும். கண்ணாடி முன்பு ஒரு பெரிய தாம்பூல தட்டுல ரூபாய் நோட்டுகள் வந்து வச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொன் ஆபரண நகைகளை ஒரு சின்ன கிண்ணத்துல போட்டு வைங்க. உங்களுக்கு விருப்பமான பல வகைகளை அடுக்கி வைக்கலாம். ஆனா அதுல முக்கனிகளான மா, பலா, வாழை கட்டாயமா வந்து வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன கிண்ணங்கள்ல நவதானியங்கள், அரிசி, பருப்பு, கல்லுப்பு, வெல்லம், மஞ்சள் இது அனைத்தையுமே சின்ன சின்ன கிண்ணங்கள்ல எடுத்து வச்சுக்கிறோங்க. இதுல கல்லுப்பையும் மஞ்சளையும் புத்தாண்டன்று காலையில கடைக்கு போய் வாங்கி வருவது அப்படின்றது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். கல்லுப்பு மஞ்சள் அப்படின்றது மங்களகரமான மகாலட்சுமியோட அம்சம். சுபயோக தினமான புத்தாண்டுல முதல் செலவா இந்த பொருளை வாங்குறது அப்படின்றது அந்த ஆண்டு முழுவதும் சுபிட்சத்துக்கு உத்தரவாதம் அளிக்கக்கூடிய வகையில் அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. காலையில எழுந்ததுமே குடும்பத்தோட தலைவியா இருக்கக்கூடிய பெண்கள் நேரா பூஜை அறைக்கு போய் கண்ணாடியில கனி காணுதல் இந்த சம்பிரதாயத்தை முடிச்சுக்கணும். அதாவது கண்ணாடியில நீங்க தாம்பூலத்துல வைத்திருக்கக்கூடிய கனிகள் தெரிகிற மாதிரி இருக்கணும். கனிகள், பழங்கள், ரூபாய் நோட்டுகள், நகைகள், தானியங்கள் இதை வந்து தரிசனம் பண்ணதுக்கு அப்புறமா குளிச்சு முடிச்சுட்டு நீங்க நைவேத்தியங்களை செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு சின்ன கலசத்துல தண்ணீர் வந்து நிரப்பி அதுல வந்து பச்சை கற்பூரம், பூக்களை வந்து போட்டு வைக்கணும். இந்த சித்திரை புத்தாண்டுல வந்து பார்த்தீங்கன்னா மருத்து நீராடல் அப்படின்றது சிறப்பா வந்து சொல்லப்படுது. அன்று காலையில மருத்து நீர்ல வந்து நீராடணும். இந்த மருத்து நீரானது தாழம்பு, தாமரைப்பூ, மாதுளம்பு, துளசி, விஷ்ணு கிராந்தி, சீதேவியார் செங்கழுநீர், வில்வம், அருகு, பீர்க்கு, பால், கோசலம், கோமியம், கோரோசனை, மஞ்சள், திப்பிலி, சுக்கு இது அனைத்தையுமே சேர்த்து காய்ச்சப்படும் இந்த மருத்து நீரை தலையில தேய்த்து நீராடினா நல்ல பலன்களை பெற முடியும் அப்படின்றது நம்பிக்கை. சித்திரை பிறப்பதற்கு முதல் நாளே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களில் இந்த மருத்து நீர் வந்து கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு சித்திரை புத்தாண்டு அன்று இந்த மருத்து நீரால நீராடுவது அப்படின்றது மிகவுமே வந்து சிறப்பு. இப்படி நீராடிய பிறகு புதிய ஆடைகள் வந்து உடுத்திக்கலாம். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பாசிப்பருப்பு பாயசம், வெள்ளை அவல் இந்த மாதிரியான இனிப்பு வகைகளை வந்து செய்து வந்து படைச்சிட்டு அதை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் வந்து பரிமாறணும். மதிய உணவுல அறுசுவையும் வந்து சேர்த்துக்கணும். இனிப்பு, புளிப்பு, கசப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு, கார்ப்பு அந்த அறு சுவைகளை குறிக்கும் சர்க்கரை பொங்கல், மாங்காய் பச்சடி, வேப்பம்பூ ரசம், நீர்மோர், வாழைப்பூ வடை, காரக்குழம்பு இதை வந்து சேர்த்து உணவு வந்து பண்ணணும். இன்பம், துன்பம், மகிழ்ச்சி, கவலை, வியப்பு அப்படின்னு பலதரப்பட்ட அனுபவங்கள் கொண்டதுதான் வாழ்க்கை. அதை உணர்த்துவது மாதிரி அன்னைக்கு நாம உண்ணக்கூடிய உணவு பல சுவைகள்ல வந்துட்டு இருக்கும். கண்டிப்பா அன்னைக்கு அசைவ உணவுகளை வந்து தவிர்த்திடணும். சித்திரை மாதம் முதல் நாள் கை விஷேடம், அதாவது கை நீட்டம் அப்படின்றது ஒரு வழக்கம் வந்துட்டு பின்பற்றப்படுது. பெரியவர்கள் குழந்தைகளுக்கு அன்பளிப்பாக பணம் தருவது தான் இந்த மாதிரி வந்து சொல்லப்படுது. அதுக்குன்னு ஒரு நேரம் பஞ்சாங்கத்துல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த நேரத்துல தாத்தா, அப்பா அப்படின்னு வீட்டு பெரியவங்களுடைய காலில் வந்து அனைவரும் விழுந்து ஆசி வாங்கிட்டு அவங்க தரக்கூடிய பணத்தை வந்து வாங்கிப்பாங்க. இதனால ஆண்டு முழுவதும் பணவரவோடு பல நன்மைகளும் ஏற்படும் அப்படின்றது நம்பிக்கையா வந்து இருந்து வருது. இப்படி பெரியவங்க கொடுக்கக்கூடிய பணத்தை பத்திரமா வந்து வச்சுக்கணும். அடுத்த சித்திரை பிறப்பு வரைக்கும் கூட சில பேர் அந்த பணத்தை வந்து பத்திரமா வந்து வச்சுப்பாங்க. அடுத்ததா தமிழ் புத்தாண்டன்னைக்கு புதிதா உப்பு, மஞ்சள், அரிசி, கல்கண்டு இந்த பொருள்களை வாங்கணும். மகாலட்சுமி வாசம் செய்வதாகவும் மங்கள பொருளாகவும் கருதப்படும் இந்த பொருளை தமிழ் புத்தாண்டன்னைக்கு வாங்கி வீட்டில் வச்சா அந்த ஆண்டு முழுவதும் வீட்டில் எந்த குறையும் இல்லாம சுபிட்சம் நிலவும் அப்படின்றது நம்பிக்கை. வீட்டில் மகாலட்சுமியோட அருளுமே நிறைந்திருக்கும். தமிழ் புத்தாண்டன்னைக்கு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, கோதுமையால் செய்யப்பட்ட உணவுப் பொருளை வந்து கொடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு பேருக்காவது அந்த தினத்துல அன்னதானம் வந்து கொடு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரக்கூடிய குரோதி தமிழ் புத்தாண்டு சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமை என்று பிறக்க இருக்கு. இந்த நாள் முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி திதியாகவும் இருக்கு. அது மட்டுமல்லாம சிவபெருமானுக்கே உரிய திருவாதிரை நட்சத்திரமும் இந்த நாள்ல இணைந்து வருவது மிக மிக சிறப்பு. அதனால இந்த நாள்ல முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் சூரிய பகவானையும் வழிபாடு செய்யறதுனால நம்ம வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்து வந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் பணத்தடைகளும் முன்னேற்ற தடைகளும் நீங்கி வாழ்க்கை மிகவும் சுபிட்சமான வாழ்க்கையாக அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் வந்து கிடையாது. அது கூடவே ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது குலதெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாள்.
அடுத்ததா தமிழ் புத்தாண்டுல நம்ம வீட்டுல குலதெய்வத்தை எந்த முறையில வழிபாடு செய்யணும் அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் தான் குலதெய்வம். அதுவும் தமிழ் புத்தாண்டன்று குலதெய்வ வழிபாடு செய்வது அப்படின்றது நமக்கு மிக மிக நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். குலதெய்வ வழிபாட்டின் மூலமா நம்ம குடும்பம் வாழையடி வாழையா தழைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. என்னதான் நம்மளுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு நாம செய்தாலும் முதல்ல குலதெய்வத்தை வணங்குனாதான் சகல சௌபாக்கியங்களும் நம்மை தேடி வரும். நம்மளுடைய வாழ்க்கை வந்து செழிப்போடு அமையும். இந்த நாள்ல குலதெய்வத்துக்கு அப்படின்னு கலசம் அமைத்து வழிபாடு வந்து செய்யலாம். ஏற்கனவே நம்ம சேனல்ல குலதெய்வ வழிபாடு குறித்து நிறைய வீடியோக்கள் வந்து பதிவிட்டிருக்கேன். அதோட லிங்க் எல்லாம் நான் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்க செக் பண்ணி பார்த்துக்கிறீங்க. அதே போல இந்த நாளில் உங்க குலதெய்வத்துக்குன்னு தனியா நீங்க உண்டியல் வந்து சேர்க்க வந்து ஆரம்பிக்கலாம். அதாவது உங்க குலதெய்வத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு புதிதா ஒரு உண்டியல் வந்து வாங்கி அந்த உண்டியலை உங்க வீட்டு பூஜை அறையில வந்து வைத்து அந்த உண்டியல்ல தினமுமே உங்களால முடிந்த ஒரு தொகையை வந்து நீங்க வந்து போட்டுட்டு வாங்க.
எப்போ வந்து உங்களால் குலதெய்வ கோவிலுக்கு வந்து போக முடியுமோ அப்போ எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் குலதெய்வ கோவில் உண்டியல்ல இந்த பணத்தை வந்து நீங்கள் வந்து சேர்த்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்து வரப்போ உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடை அனைத்துமே வந்து நீங்கி நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது மிகவும் ஒரு அற்புதமான பரிகார முறை அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா
வரக்கூடிய குரோதி
தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு வருடம் முழுவதும் மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தமிழ் புத்தாண்டாக அமைய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க தமிழ் புத்தாண்டென்றும் சொல்லலாம். அதே மாதிரி உங்க பிறந்த நாள் வரக்கூடிய நாளிலும் நீங்க இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். மிகவும் அதிசக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நான் இங்க ஸ்க்ரீன்லையும் தரேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வந்து தரேன். அனைவரும் பார்த்து கேட்டு நீங்களும் தமிழ் புத்தாண்டன்று இந்த மந்திரத்தை சொல்லி உங்கள் பிறந்த தேதி என்றும் இந்த மந்திரத்தை சொல்லி முழு பலனையும் அடையணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். தமிழ் புத்தாண்டன்று சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த பைரவ மந்திரம்
ஓம் கிரீம் ஸ்ரீம் ஆதித்ய பைரவாய சௌபாக்கியம் பிரசித பிரசித கிரீம் ஸ்ரீம் கிருத்யாய ஸ்ரீம் கிரீம் ஓம். இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது முறை வந்து உச்சாடனம் பண்ணுங்க. டைம் இருக்கக்கூடியவர்கள் அதிகபட்சமாக நூத்தி எட்டு முறை, ஆயிரத்தி எட்டு முறை கூட நீங்க உச்சாடனம் வந்து பண்ணிக்கலாம்.
இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல புது வருஷத்தன்னைக்கோ அல்லது பிறந்த நாள் அன்னைக்கோ ஜெபிக்க துவங்குறது அப்படின்றது மிக மிக வந்து சிறப்பு. இந்த மந்திரத்தை, அதாவது புத்தாண்டு அன்னைக்கு இந்த மந்திரத்தை வந்து ஜெபிக்க துவங்குறவங்க அந்த வருஷம் முழுவதுமே வந்துட்டு சொல்லிட்டு வரணும். இப்படி நீங்க சொல்றப்போ உங்க வாழ்வுல ஒரு விரைவான வந்து முன்னேற்றம், எதிர்பாராத பணவரவு, கிரக தோஷங்கள்ல இருந்து விடுபடுதல் அப்படின்னு பல அற்புத பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி பிறந்த நாள் அன்னைக்கு இந்த மந்திரத்தை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறவங்க பிறந்த நேரம் எந்த நேரத்துல வந்து பிறந்தீங்களோ அந்த நேரத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்துல நீங்க இந்த மந்திரத்தை வந்து ஜெபிக்க துவங்குறது அப்படின்றது மிக மிக வந்து சிறப்பு. கனிகளைப் போல சுவையான ஒரு வாழ்வை இந்த ஆண்டு முழுவதும் நாம் பெறதுக்காக தான் கனி காணுதல் நிகழ்வு வந்து சித்திரை தமிழ் புத்தாண்டு திருவிழாவில் நிகழ்த்தப்படுது. மிக எளிமையா வீட்டிலேயே வரவிருக்கக்கூடிய
குரோதி புத்தாண்டை வரவேற்று
பூஜைகள் செய்து இறையருளை பெற்று வாழ்க்கை இனிமையாக அமையணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இதுவரைக்கும் இந்த பதிவுல சித்திரை புத்தாண்டு அன்று நம்ம வீட்டுல எந்த முறையில வந்து பூஜை வந்து செய்யணும் அன்று சொல்ல வேண்டிய மந்திரம், குலதெய்வ வழிபாட்டு முறை, மருத்து நீர் அப்படின்னா என்ன அப்படின்னு பலவித ஆன்மீக தகவல் எடுத்து சொல்லியிருந்தேன். இந்த பதிவு நிச்சயமா உங்கள் அனைவருக்கும் ஒரு பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.